குரோம்பேட்டையில் மருந்து விற்பனையாளரை போலீஸ் என கூறி துப்பாக்கி மற்றும் கை விலங்குடன் மிரட்டி ஐம்பது லட்சத்தை பறிக்க முயன்ற கும்பல் பிடிபட்டது. இதற்கு உதவிய வக்கீலும் சேர்ந்து பிடிபட்டுள்ளார். குரோம்பேட்டையை சேர்ந்த மருந்து விற்பனையாளர் முப்பத்தி இரண்டு வயதான அசாருதீன் மொத்தமாகவும் சில்லறையாகவும் மருந்துகளை குறைந்த விலையில் விற்பனை செய்து வந்துள்ளார். அதே குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனை மருந்தக தலைமை அலுவலர் இருபத்தி எட்டு வயதான இம்ரான், அவருக்கு அசாருதீனின் தொழில் மீது ஒரு கண் விழுந்துள்ளது. அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தவும் அல்லது மிரட்டி பணம் பறிக்கவும் திட்டமிட்டுள்ளார். இதற்காக அசாருதீன் மருந்து நிறுவனத்தில் பணிபுரியும் ரஃபிக் என்பவர் மூலமாக பல்வேறு தகவல்களை பெற்றுள்ளார். வழக்கறிஞராக உள்ள யோகேஷ் பாபு என்பவரிடம் இது பற்றி கூறி சில ஆலோசனைகளையும் பெற்றுள்ளார். வழக்கறிஞர் யோகேஷ் பாபு திட்டம் தீட்டி கார்மேகம், அருண், சதாம் உள்ளிட்ட கும்பலை தயார் செய்து கடந்த ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிய அசாருதீனை பின்தொடர்ந்து சென்றனர். திருநீர்மலையில் ஆள் நடமாட்டமில்லாத பகுதியில் வழிமறித்து டம்மி துப்பாக்கி, கைவிலங்கு, வாக்கி டாக்கியுடன் காவல்துறையினர் என கூறி காரில் குன்றத்தூர் பகுதிக்கு கடத்திச் சென்றுள்ளனர். அங்கு துப்பாக்கி முனையில் மிரட்டி இருபத்தி ஐந்து லட்சம் தராவிட்டால் கைது செய்து விடுவோம், மீறினால் என்கவுண்டர் செய்து விடுவோம் என கூறி மிரட்டி உள்ளனர். மேலும் அசாருதீனின் டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு என அதிலிருந்த எட்டு லட்சம் பணத்தையும் பறித்துள்ளனர். பின்னர் அசாருதீனை அடித்து வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். இவர்களால் உயிருக்கு ஆபத்து என பயந்து காவல் நிலையம் போகாமல் செல்போன் எண்களை கொண்டு அசாருதீன் விபரத்தை தேடியுள்ளார். இந்த நிலையில் மீண்டும் அந்த கும்பல் ஐம்பது லட்சம் கேட்டு அசாருதீனை மிரட்டி உள்ளது. இதனையடுத்து அசாருதீன் தனது செல்போனில் உள்ள ஆடியோ ரெக்கார்டிங்குடன் சங்கர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வழக்கறிஞர் யோகேஷ் பாபு, கார்மேகம், அருண், சதாம் மற்றும் அசாரிடம் வேலை பார்த்த ரஃபீக், தனியார் மருத்துவமனையில் மெடிக்கல் நடத்தும் இம்ரான் மற்றும் சதீஷ், ஆண்டனி, வேணுகோபால் என ஒன்பது பேரை சங்கர் நகர் போலீசார் கைது செய்து விசாரணை செய்தனர். இரண்டு ஐபோன்கள், கைவிலங்கு, டம்மி துப்பாக்கி, வாக்கி டாக்கி, ஸ்டிம்மிங் மிஷின் போன்ற பொருட்களை கைப்பற்றி அவர்கள் மீது ஆள் கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல், மின்னணு பொருட்களை தவறாக பயன்படுத்துதல், மோசடி உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து பல்லாவரம் குற்றவியல் நடுவர் முன்பு ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். கைதானவர்களில் பலர் கொலை குற்றவாளிகள் என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.